நெட்வொர்க் மற்றும் ஒருங்கிணைந்த பயணியர் தகவல் அறிவிப்பு முறை, சுகாதாரமான நவீன கழிப்பறைகள் மற்றும் விசாலமான இந்தியன் ரயில்வே பயணிகளுக்கு அதி உன்னதமான வசதிகளை வழங்குவதற்கான தன் உள்ளார்ந்த அர்ப்பணிப்பான விண்ணப்பத்தில் ஒரு மாற்றத்தின் பயன் தூய்மையான சுற்றுப்பகுதிகள் மற்றும் மிகவும் கவனமாக வடிவமைக்கப்பட்ட வாகன நிறுத்துமிடங்கள் போன்ற அம்சங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அமிர்த அனுபவத்தை மிக சிறந்த விதத்தில் வசதி மற்றும் பாதுகாப்பு அம்சங்களுடன் மேம்படுத்துவதில் முனைப்புடன் இருக்கிறோம். உங்களுக்கு மிக தொலைநோக்குடன் கூடிய எங்களுடைய இந்த திட்டத்தின் மூலம் உங்கள் பயண அனுபவத்தை மிக சிறந்த விதத்தில் மேம்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். ஆகவே இதை பிரமிப்பூட்டும் விதத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சியை நீங்கள் விரைவில் கண்டு மகிழப் போகிறீர்கள். அதிநவீன முகப்பு தோற்றம் மற்றும் மிக சிறப்பான வசதிகளை ஏற்படுத்தி அளிக்க நாங்கள் நிலையங்களை புதுப்பிக்கும், நவீனப்படுத்தும் மற்றும்
आर एन रवि, कर्नाटक के गवर्नर थावरचंद गहलोत, यूपी के मुख्यमंत्री,
और पर्यटकों को विशेष लाभ होगा।
विकसित भारत के लक्ष्य की ओर देवी और सज्जनों, आज उत्तर से दक्षिण तक देश की विकास यात्रा में एक और अध्याय जुड़ रहा। आज से मदुरई बेंगलुरु, चेन्नई नागरकोइल और मेरठ लखनऊ के बीच वंदे भारत ट्रेनों की सेवा शुरू हो रही है। केंद्रीय मंत्रिमंडल के मेरे अन्य साथी, राज्यों के डिप्टी सीएम।
காவ்யா அவர்கள் பெறுகிறார். எட்டாம் வகுப்பினைச் சேர்ந்த சி யோக காவ்யா ஓவிய போட்டிக்கான மூன்றாவது பரிசினை நம்முடைய மாண்புமிகு திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி பெறுகிறார். இரண்டாவது பரிசினை எஸ் மெஹபூபா பதினொன்றாம் வகுப்பினைச் சேர்ந்த எஸ் மெஹபூபா இரண்டாம் பரிசினை பெறுகிறார்.
நம்முடைய இந்த ரயில் விடுவது சம்பந்தமாக ஏற்கனவே அறிக்கை வெளி வெளிவந்த போது இங்கே அந்த அறிவிக்கையிலே நம்முடைய திண்டுக்கல் நிறுத்தம் என்பது அறிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே அந்த நிறுத்தம் என்பது திருச்சிக்கு அடுத்தபடியாக மதுரை என்ற அடிப்படையில் தான் அது அறிவிக்கப்பட்டிருந்தது. நம்முடைய முதல் பாராளுமன்ற கூட்டத்திற்கு நான் சென்றபோது நம்முடைய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து நானும் நம்முடைய மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் சந்தித்து இந்த ரயிலை திண்டுக்கல்லிலும் நின்று செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை வைத்த உடனேயே அதை ஏற்று நிறைவேற்றுவதற்கான உத்தரவு அந்த ரயில் இயக்கப்படும் போது நிச்சயமாக அது திண்டுக்கல்லில் நின்று செல்வதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் எழுத்துப்பூர்வமாகவே பதில் அளித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய திண்டுக்கல் மக்கள் சார்பில் நான் நன்றியை நான்.
கொஞ்சம் வெளியில வாங்க ஐயா, கொஞ்சம் வெளியில ஐயா, செல்ஃபி எடுத்துக்கிற கொஞ்சம் வெளியில வந்துருங்க. கொஞ்சம் வெளியில வாங்க. எல்லா கோட்டைக்கு வெளியில போகும்போது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லா கோட்டைக்கும் வெளியில போங்க. எல்லாம் கொஞ்சம் வெளியில வாங்க. Okay, thank you. வெளியில யாரும் வெளியில யாரும் நிக்க வேண்டாம். கோரிக்கை தவிர்த்துக் கொள்ளவும். ஐயா, வெளியில நிக்கிறீங்க. போறோம்மா. கொஞ்சம் ஓரமாக நின்று நன்றி இருந்து வாங்க. ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி ராமகிருஷ்ணா. நன்றி பாடிய பாப்பாவுக்கு. நன்றி.